வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வீட்டுக்குள்ளே என்ன மாதிரியான வாசனைகள் இருக்கக்கூடாது? அது என்னங்க வீட்டில் என்ன மாதிரியான வாசனை இருக்கக்கூடாது? அது என்னங்க புதுசாக இருக்குது? எப்பவுமே வீட்டில் ஒரு நெகட்டிவ் வாசனை இருக்கக்கூடாது, தீஞ்ச வாசனை இருக்கக்கூடாது, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அதை தவிர நிறைய வாசனைகள் இருக்குது, இருக்கக்கூடாத வாசனைகள் நிறையா இருக்குது. அது என்ன வாசனைகள் கேட்குறீங்களா? முதல்ல வர்றது கிச்சனில் இருக்கக்கூடிய வாசனைகள். கிச்சன்னாலே நல்லா சமையல் வாசனை சூப்பராக இருக்குமே, அந்த வாசனை நல்லது தானே? அந்த வாசனை நல்லது தான். காலையில் நம்ம சுட சுட சமைச்சுப்போம், மத்தியானம் சுட சுட சமைச்சு வச்சுட்டு நைட்டெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு தேவையில்லாத அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் தேவையில்லாத பொருட்கள், இந்த மாதிரி இது மிளகாலாம் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒதுக்கி போட்டு ஓடு பாத்திரத்தில் போட்டு அப்படி சிங்கு பக்கத்தில் ஓரமாக வச்சுருப்பாங்க. சிலர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் போட்டு டஸ்ட்பினில் தூக்கி அப்படி போட்டு ஓரமாக வச்சுருவாங்க. அந்த உணவுப் பொருட்கள், கெட்டுப்போன உணவுப் பொருட்கள்லேருந்து ஒரு வாசனை வரும் பாருங்க, அது எவ்வளோ நல்லதில்லை தெரியுங்களா? வீட்டுக்கே நல்லது கிடையாது. நம்ம உடம்போட சயின்டிஃபிக்காக பார்த்தா உடம்புக்கு ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. ஆன்மீக வழியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி லெவலையும் மாற்றி விட்டுடும் அந்த வாசனை. அப்போ என்ன தான் பண்ணுறது? அதை எடுத்து தூக்கி வெளியில் போட்டுருங்க. குப்பை தொட்டி இருக்கும் பாருங்க, வெளியிலனா உடனே அப்படி ஜன்னல் வழி எட்டி அந்த வெளியில் இல்லை, குப்பை தொட்டி ப்ராப்பராக அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. எங்கே தூக்கி போடணுமோ அங்கே தூக்கி போட்டுருங்க. ஒரு கவரில் போட்டு கட்டி எங்கேயா தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? அப்போ கிச்சனில் எப்பயுமே நல்ல வாசனை இருந்துகிட்டு இருக்கணும். நல்ல வாசனை அங்கே என்னங்க பண்ணுறது? அப்போ சமைச்ச வாசனை இருக்கணும். இல்லைன்னா சமைச்செல்லாம் முடிச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ளீன் பண்ணாலே தேவையில்லாத வாசனை அங்கே இருக்காது. சில சிங்க் இருக்குது பாருங்கள், சிங்கை கழுவவே மாட்டாங்க. சிங்கை மேலே கூட கழுவுவாங்க. சில சில கீழெல்லாம் வந்து தண்ணி ஒழுவி சைடில் போய்ட்டு அங்கே ஏதாவது பூசணம் பூத்த மாதிரி இருக்கும், இல்லை பாசி படிஞ்ச மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு வா ஒரு மாதிரி என்னமோ தெரியல, ஒரு மாதிரி வாசனை நாற்றம் அடிக்குது, வாசனைகள் இல்லை, ஒரு மாதிரி நாற்றம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த நாற்றமே கண்டுபிடிக்க முடியாது. சிங்கில் வந்து கீழே பார்த்தா அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுங்கள் அடிக்கடி. வாரத்தில் ஒரு நாள், அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணுங்கள், சரிங்களா? கிச்சனில். அடுத்த பாத்ரூம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலர் வந்து டாய்லெட் போய்ட்டு நல்லா ஃப்ளஷ்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் என்னமோ தெரியல ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. அப்போ என்ன பண்ணால் தண்ணி நிறைய பிடிச்சி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பெனாயில் ஊற்றுறது. பெனாயிலோட வாசனை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த அந்த இடம் வந்து அந்த டாய்லெட் வந்து ஃப்ரெஷ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த தேவையில்லாத நாற்றத்தை விட பெனாயில் வாசனை அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தமோ தவிர அந்த தேவையில்லாத துர்நாற்றம் போயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. நமக்கு அந்த துர்நாற்றம் சென்ஸ் ஆகலை, அவ்வளோதான், சரிங்களா? இப்போ தண்ணி நிறைய ஊற்றிட்டு அந்த நாற்றம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சரி, அடுத்தது வேற என்ன தெரியுங்களா? அதே பாத்ரூமில் சிலர் குளிச்சுட்டு அந்த துணி, அழுக்கு துணி இருக்கு பாருங்கள், அழுக்கு துணி அந்த கம்பியில் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம எதுக்காக குளிக்கிறோம்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத துர்நாற்றம்லாம் போகணும்னு அது ஒரு காரணம், குளிக்கிறதுக்கான ஒரு காரணம் அது. அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிற நம்ம அந்த நம்மளோட நாற்றம், துர்நாற்றம் அந்த ட்ரெஸ்லேயும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை துவைக்கிறதுக்காக போட்டு வச்சுருப்பாங்க. சில பாத்ரூமில் போன உடனே ஒரு மாதிரி நாற்றம் வருதுன்னு பார்த்தா கம்பியில் துணி இருக்கும். அந்த மாதிரி துணியை வைக்காதீங்க. சிலர் என்ன தெரியுமா பண்ணாங்க, அதையும் ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த துணியை பக்கெட்டில் போட்டு தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க.
சரி, தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறது நல்லதான், ஆனால் உடனே துவைச்சிடணும். துவைக்காமல் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து ஒரு நாற்றம் வரும் பாருங்கள், அது ரொம்ப மோசமானது. வீடு ஃபுல்லாக நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, துவைக்க வேண்டிய துணியை உடனே துவைச்சிருங்க. நான் இன்றைக்கி காலையில் தொ குளிச்சேங்க, மத்தியானம் தான் துவைப்பேன். மத்தியானமாக வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிருங்க. அது பாட்டு அங்கேயே கிடக்க விடாதீங்க, அங்கேயே இருக்க விடாதீங்க. சரிங்களா? தண்ணி ஊற போட்ட துணியை எடுத்து துவைச்சிருங்க. சரி, இது அடுத்தது என்ன தெரியுங்களா? வீட்டில் சில மரச்சாமான்கள் இருக்கும், மர பொருட்கள் இருக்கும், மர பீரோ, மர ஷெல்ஃப், இந்த மாதிரிலாம் மரத்தில் இருக்கும். இந்த மழை பெஞ்சிருக்கும், சில சமயம் தண்ணி பட்டு அந்த ஓரத்தில் சின்ன இடத்துல என்ன ஆகும், பூசணம் பூத்த மாதிரி இருக்கும். அது நமக்கு பெருசாக தெரியாது. அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போகும், அப்படி மோது மோது பார்ப்போம், எல்லாத்தையும் தேடி தேடி பார்ப்போம், ஒன்றும் பெருசாலாம் எதுவும் தெரியலையே அப்படின்னு போய்டுவோம் நம்ம பாட்டுக்கு. இதெல்லாம் என்ன தெரியுங்களா காரணம்? வீடை சரியாக துடைக்கலன்னு அர்த்தம். வீடு ஃபுல்லாக ஃபுல்லாக துடைக்கணும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, பொங்கலுக்கு முன்னாடி போகி பண்டிகையில் வந்து வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுன்னாங்க. ஸோ அப்போ நமக்கு தெரியாமல் எங்கேயாவது இந்த மாதிரி பூசணம் பூத்திருக்கு, இல்லை ஏதோ ஒரு உணவுப் பொருள் எங்கேயோ கீழே சிந்தி அதில் வந்து ஒரு பூஞ்சான் பூ பூஞ்சான் காளான் காளான் ஏதோ வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்தாலும் எல்லாமே சரியாகிவிடும். அப்போ எந்த மாதிரியான துர்நாற்றம் அடித்தாலும் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்து, அங்கே என்ன இருக்குன்னு பார்த்து அதை க்ளீன் பண்ணால் தான் நமக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? அப்போ வீட்டில் எப்படி தான் இருக்கணும்னு கேட்டால், ஏற்கனவே இதற்கான ஒரு பதிவு போட்டிருக்கோம், எப்படிப்பட்ட வாசனை இருந்தால் வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள். சரி, இந்த மாதிரி நாத்தம்லாம் இருந்தால் என்ன தாங்க நடக்கும், நமக்கு நாத்தம் அடிக்குது, ஓகே சரியாக போச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இந்த நாற்றம் தேவையில்லாத நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை இன்வைட் பண்ணுவாங்க. எப்படி நல்ல வாசனை, ஒரு சாம்பிராணி வாசனையோ விபூதி வாசனையோ கற்பூர வாசனையோ ஏதோ ஒன்று, எப்படி நம்ம ஒரு நல்ல வாசனை, கற்பூர வாசனை, சாம்பிராணி வாசனை, ஊதுபத்தி வாசனை, சாண்டில் வாசனை, இந்த மாதிரி வாசனைகள்லாம் எப்படி தெய்வீக சக்தியை இன்வைட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இந்த வாசனை தேவையில்லாத நெகட்டிவ்ஸை வை இன்வைட் பண்ணுறாங்க, அந்த வைப்ரேஷனை இன்வைட் பண்ணுறாங்க. பண்ணி வீட்டுக்குள்ளே நம்மளே ஏற்கனவே ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டோ இல்லை அப்படியே ட்ரை பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது, வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும், சண்டை வரும், சண்டை சச்சரவுன்னு சொல்லுவாங்க பாருங்க, சண்டை வரும், பொருளாதாரம் அதிகமாக தேவையில்லாமல் செலவாகிட்டே இருக்கும், நம்ம எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் வந்து தடைபட்டுக்கிட்டே இருக்கும். என்னங்க வீட்டில் துணி காய வைக்காமல் இருக்கிறதுக்கும் இல்லை ஈர துணி நாற்றம் அடிக்கிறதுக்கும் நான் வாழ்க்கையில் முன்னேறதுக்கும் என்ன சம்மந்தம்? நான் வாழ்க்கையில் முன்னேறது எங்கள் ஆஃபீஸில் தானே நடக்குது, நான் எங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கேன்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? இதோட நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க? ஆஃபீஸ் போயிட்டு எங்கே வரீங்க? வீட்டுக்குள்ளே தானே வரீங்க. இதோட வைப்ரேஷன் உங்களை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சூட்சமமான விஷயம், நமக்கு புரியாத, அதாவது புரியாதுன்னு சொல்ல முடியாது, நம்ம இதெல்லாம் கவனிக்கிறதில்ல, கண்டுக்கிறதில்ல. நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க, நம்ம அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கி விட்டுட்டோம். இதெல்லாம் மூட நம்பிக்கை கிடையாது, சயின்டிஃபிக்கான ரீசன் இதுக்கெல்லாமே இருக்குது. அந்த ஒரு ஸ்மெல் நம்மளோட எனர்ஜி லெவல் ஆறாவை மாற்றி விடும், நம்ம மைண்டு செட்டை மாற்றி விடும். நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், நல்லா நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக காலையில எழுந்துச்சி அப்படியே உள்ளே வரீங்க, வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகிறீங்க, அப்படி உள்ளே போனோன்னு கப்புன்னு நாற்றம் அடிக்குது, ஏ சந்தோஷமாக இருக்குப்பா, செம்மையாக இருக்குப்பான்னு சொல்லி போவீங்களா? அச்சோச்சோ என்ன நாத்தம்னு மூஞ்சி சுருக்குவீங்களா?
அப்போ துர்நாற்றம் அடித்தா உங்கள் மைண்டு மாறுதா? அப்போ உங்கள் ஆறா லெவல் எனர்ஜி லெவல் மாறுதா? இதோட வைப்ரேஷன் பயங்கரமாக ரியாக்ட் ஆகும் அங்கே. அதனால் வீட்டில் எப்பயுமே நல்ல வாசனை வரா மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாசனைகள் இருந்தால் உடனே அதை க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை முதல்ல பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நல்ல வாசனை வர வைங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஆறா லெவல், உங்கள் எனர்ஜி லெவல் எல்லாமே மாறி சூப்பராக மாறிடுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும் பாருங்க. செம்மையாக இருக்கும் வாழ்க்கை. வாழ்க வளம்.